குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, சங்கடகர சதுர்த்தி வந்து 1 மணி வரைக்குமே இருக்குது. அதற்கு பிறகு பஞ்சமி திதி. பஞ்சமி திதி வாராகி தாயாருக்குரிய நாள். இப்போ ஆஷாட நவராத்திரி இருக்கிறதுனால வாராகி தாயார் அந்த பஞ்சமி திதியில் வந்து இன்றைக்கு மத்தியானம் 1 மணியிலிருந்து பஞ்சமி திதி வந்து நாளைய வரைக்கும் இருக்குது. 1 மணி 8 வரைக்குமே இருக்குது. அதற்கு பிறகு தான் சஷ்டி திதி வருது. அதனால் இந்த பஞ்சமி திதியில் நீங்கள் வாராகி தாயாரை வழிபடுறது ரொம்ப ரொம்ப செல்லது, சிறப்பானது. ஆஷாட நவராத்திரியிலே அதுக்குரிய நாள். அதனால் நீங்கள் பஞ்சமி தாயாரை வழிபாடு பண்ணுங்கள். 29/6/2025 ஜூன் மாதம் ஞாயிற்றுக்கிழமை, விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 15ஆம் நாள், சதுர்தசி திதி மாலை 1 மணி வரைக்கும். ஆயில்ய நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம், மருணய சதுர்தசி விரதம். நேற்றே மதியானமே வந்துடுச்சு சதுர்த்தி. அதனால் சதுர்த்தி விரதம் நேற்றுலேருந்து இன்றைக்கி காலையிலையும் கும்பிடலாம். ஆனால் கோவிலில் வந்து காலையில் தான் இது பண்ணுவாங்க. நேற்று சாயங்காலமே இது பண்ணியிருப்பாங்க. கண்டனூர் ஸ்ரீ மீனாட்சியம்மன் பவனி, தேரழுந்தூர் ஸ்ரீ ஞானசம்பந்தர் புறப்பாடு, ராமநாதபுரம் ஸ்ரீ கோதண்டராமன் ஹனுமர் வாகனத்தில் பவனி. சூரிய உதயம் 5:58, மிதுன நாளிகை 2:57, திதி பஞ்சமி திதி. இன்னைக்கு இன்றைய கிரக நிலவரம். மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்துக்கு சுக்கிரன் வந்துட்டார், ரிஷபத்திற்கு வந்திருக்கிறாரு. மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் கேது செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 7:45 டு 8:45, மாலை 3:15 டு 4:15. கௌரி நல்ல நேரம் 10:45 டு 11:45, மாலை 1:30 டு 2:30. எடுத்த காரியத்தில் உறுதியாக இருப்பதே வெற்றியின் ரகசியம். சரி, திதி பஞ்சமி திதி, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கரணம் 10:30 டு 12:30 12. ராகு காலம் 4:30 டு 6. எப்போதுமே நம்ம ராகு கால பூஜை பண்ணுவோம் வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும். அது இன்றைக்கு துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த வண்டி வாகனத்தில் போகிறவங்களாம் துர்க்கையை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குளிகன் 3 டு 4:30, யமகண்டம் 12 டு 1:30. சந்திராசிரமம் பூராட நட்சத்திரத்துக்கும் உத்திராட நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம். பூராட நட்சத்திரத்துக்கும் உத்திராட நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன். மேஷம் பண வசதி, ரிஷபம் தோல்வி, மிதுனம் சுபம், கடகம் ஜெயம், சிம்மம் உழைப்பு, கன்னி விருப்பம், துலாம் உதவி, விருச்சிகம் வரவு, தனுசு நன்மை, மகரம் உற்சாகம், கும்பம் விவேகம், மீனம் திறமை. நாளைய விசேஷம் வந்து சஷ்டி விரதம். 1 மணி வரைக்கும் சஷ்டி விரதம், பஞ்சமி, அதற்கு பிறகு சஷ்டி. முருகப்பெருமானுக்குரிய விரதம் ஸ்கந்த பஞ்சமி நாளை. மனசாட்சி செய்யும் சித்திரவதையே ஆண்டவனின் நரகம். நம்ம மனசாட்சி செய்ய, நம்ம யாரும் நம்மளை எதுவும் செய்ய வேணாம், நம்ம மனசாட்சியே நம்மளையே கொன்னுரும் நம்ம தப்பு செஞ்சோன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தீங்க படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பனே. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதே மாதிரி சூரிய பகவானுக்குரிய நாள். அந்த சூரிய பகவானை வந்து நாம் இன்றைக்கி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆனி மாதம் ஜூன் மாதம் 20 ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மாத பிறப்பு, ஞாயிற்றுக்கிழமை 29 16. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை 15. கந்த பஞ்சமி, சமீ கௌரி விரதம், வாக்கியப்படி மாத சதுர்த்தி, மாணிக்க வாசகர். நாளைக்கு சஷ்டி விரதம், குமார சஷ்டி. ஆனி திருமஞ்சனம் செவ்வாய்க்கிழமை ஜூலை 1 ஆனி திருமஞ்சனம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன படிக்கலாம்னா ஆஷாட நவராத்திரி பஞ்சமி அம்மனுக்குரிய அந்த ஒரு இதையே படிக்கலாமா? காலையிலே புவனேஸ்வரி கவசம் படித்தோம். மனசுக்கு ரொம்ப இதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி ஒரு இது சொல்கிறேன். உடம்பில் அரிப்பு ஏற்பட்டாலோ, எங்கே அரிப்பு ஏற்பட்டாலும், இங்கே அங்கே முகத்துலையோ கை காலில் எங்கே ஏற்பட்டாலும் சரி, நீங்கள் 3 மாதத்திற்கு ஒரு முறை ஒவ்வொருத்தருமே அந்த கீரிப்பூச்சி மாத்திரை சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு 6 மாதத்துக்கு ஒரு தடவை கூட கொடுக்கலாம். வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்களை டாக்டரை கலந்து ஆலோசித்து செய்யுங்க. அதே மாதிரி கீரிப்பூச்சி மாத்திரை சாப்பிட்டிங்கன்னா உடம்புல இருக்க புழுக்கள் எல்லாம் செத்துரும். நீங்கள் என்ன தான் எந்த மாத்திரை போட்டாலும் கீரிப்பூச்சி மாத்திரை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
தீபஜோதியாய் வருவாய் நீ தீபஜோதியாய் வருவாய் திருமகளே பொருள் தருமகளே நீ. உனதருள் உளதேல் உலகம் இன்றேல் உலக வாழ்வு கொடும் நரகம். தனதானிய சௌபாக்கியம் தருவாய் திருமகளே பொருள் தருவாளே நீயே. பாற்கடலில் உதித்த பொற்கொடியே உந்தன் பார்வை பெற்றவர்க்கெதுவும் எளிதே. சேர்த்த பின்னும் பயனரும் செல்வம் தருவாய் திருமகளே பொருள் தருமகளே நீ. வீர திருமகளின் நோக்கம் எல்லாம் வெற்றியளிக்கும் மன ஊக்கம் சீரும் சிறப்பும் மனநிறைவும் தருவாய் திருமகளே பொருள் தருமகளே நீ. செந்தாமரை வளர் ஒளியே ஐயன் திருமார்பினில் மணியே எந்தாய் நினதருள் வாழ்க வாழ்க நீ நீ திருமகளே பொருள் தருமகளே நீ. கமல நயன மிகும் கருணை எந்தன் கவிகள் பாடுமிடம் பொழிவாய். வமிசம் முழுவதும் எனக்கருள் வரம் தருவாய் திருமகளே பொருள் தருமகளே நீ. தோகை நின் தருளின் துணையால் நான் தொட்டதனைத்தும் பயனளிக்கும் யோக போக சுகம் வாழ்வையும் தருவாய் திருமகளே பொருள் தருமகளே நீ. தீபஜோதியாய் வருவாய் நீ தீபஜோதியாய் வருவாய் திருமகளே பொருள் தருமகளே நீ. எவ்வளோ அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாட்டு. அதனால் ஏதோ ஒரு பாட்டை பாராயணம் செய்து கொண்டிருங்கள். அன்பு வடிவே என்னை ஆட்கொண்ட அம்மா உன் ஸ்துதிகள் பாடி வந்தோம் எங்கள் குறைகள் தீர்க்க வருவாய். உன் சூலமாட வேண்டும் அம்மா அருளும் எமக்கு வேண்டும். நீயாட வேண்டும் நின்னால் தாங்களாட வேண்டும். உன் உள்ளம் உருக வேண்டும் அம்மா உலகம் ஆட வேண்டும். என் தந்தையாக வேண்டும் நீ தாயுமாக வேண்டும். அன்பு வடிவே அம்மா என்னை ஆட்கொண்ட அம்மா உன் ஸ்துதிகள் பாடி வந்தோம் எங்கள் குறைகள் தீர்க்க வரும். அவ்வளோ அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாட்டு. உங்களுக்கு தெரிந்தது என் புக்கில் இருக்கிறத பாராயணம் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஷாட நவராத்திரி நடந்து கொண்டிருக்கிறது. 4ஆம் தேதி வரையும் ஆஷாட நவராத்திரி, வெள்ளிக்கிழமை வரைக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நீங்கள் வந்து இது வயிற்றில் பூச்சியோ 6 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கட்டாயம் அந்த கீரி பூச்சி மாத்திரை மெடிக்கலில் கேட்டாலே தராங்க. ஆனால் சுகர் இருக்குது வயதானவர்கள்லாம் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிடுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். இன்றைக்கி பஞ்சமியும் ஆஷாட நவராத்திரியும் சேர்ந்து வருவது அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாள்.
அதனால் இன்றைக்கி சூரிய பகவானுக்குரிய நாளும். அதனால் ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல ஒரு இது. மத்தியானம் 1 மணிக்குள்ளே நீங்கள் வந்து சுவாமியை நினச்சி அந்த சப்த கன்னிமார்கள் ஐந்தாவது தாயாராக வருகின்ற பஞ்சமி தாயார் வாராகி தாயாரை நிச்சயம் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப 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 நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். NS VLogsஐ சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன தப்பு பண்ணுறோன்னே புரியல. சப்ஸ்கிரைபரும் வரல, வியூஸும் இல்லை, என்னன்னு தெரியல. எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். NS VLogsஐ சப்போர்ட் பண்ணுங்கள். NS VLogsஐ சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓம் சூர்யா போற்றி, ஓம் சூர்யா போற்றி, ஓம் சூர்யா போற்றி, ஓம் சூரிய பகவானே போற்றி, ஓம் சூரிய பகவான். எல்லா இடத்துலையும் மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். தினமும் மழை பெய்யுது, மோடமாக தான் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் இங்கே சேலம். ஓம் சூர்யா போற்றி, ஓம் சூரிய பகவானே போற்றி, ஓம் சூரிய பகவானே போற்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உடம்பு ரொம்ப முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு தெரியல. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.